இப்போ இந்த yoga மையத்துக்கு வந்தோம் அப்படின்னா நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. அவங்கள பெரும்பாலானவர்கள் வந்து சன்னியாசிகளாக இருக்கிறாங்க. yoga மையத்துக்கும் சன்னியாசிகளுக்கும் என்ன தொடர்பு?
மனிதனுடைய முக்திக்கு, மனிதனுடைய சாதனைக்கு saniyasam தேவையில்லை, அப்படியே பண்ணிக்க முடியும். ஆனால் இன்னொருத்தருக்கு பரிமாறணும்னா, ரொம்ப சக்தி நிலையில் இன்னொருத்தருக்கு பரிமாறணும்னா அவர் சில டிசிப்ளின் மெயின்டைன் பண்ண தேவை இருக்குது. இப்போ நம்ம எல்லாரும், நீங்கள் எல்லாம் மாங்காய் சாப்பிட்ருக்கீங்க, மாம்பழம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் நீங்கள் ஒன்றும் மாமரம் வைக்கலை, அப்படியே சாப்பிட்றீங்க. யாரோ 10 பேர் வச்சதுனால தானே 1000 பேர் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி 10 பேர் எப்பவுமே தேவை சமூகத்தில். இல்லைன்னா ஒன்றும் இல்லாமல் ஆகிடும். இந்த saniyasam அண்ணா இது ஒரு புதுசாக நாம் உருவாக்குனது இல்லை. அநாதி காலத்துலேருந்து எல்லா கலாச்சாரத்தில், நம்ம கலாச்சாரத்தில் மட்டும் இல்லை, எல்லா கலாச்சாரத்தில் இருக்கிறது.
இந்த saniyasam கொடுக்கறதுக்கு நீங்க யார்? இந்த இளைஞர்களுக்கு saniyasam கொடுக்கறதுக்கு நீங்க யார்?
நானும் கொடுக்கலையே, அவர் தான் எடுத்தாங்க.
இல்ல அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னாலும் உங்களுடைய isha yoga மையத்துல தானே வந்து அவங்க எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நான் உதவி பண்ணுவேன், அவ்வளோதான்.
நீங்க ஏன் அதுக்கு உதவி பண்றீங்க அந்த saniyasam கொடுக்கறது?
வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அது பண்ணுறது தானே. மனிதனுடைய வளர்ச்சிக்கு, ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சிக்கு அவனுக்கு என்ன தேவையோ உதவி கொடுக்கறதா என்னுடைய வேலை.
சரி, இப்போ வந்து பொதுவாக வந்து நம்ம திருக்குறள்ல இருந்து ஆதி காலத்துல இருந்து வரக்கூடிய பல்வேறு இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து பெற்றோர்களுக்கு சேவை செய்யறது தான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து மிக முக்கியமான தொண்டா இருக்கணும், மிக முக்கியமான நோக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க சன்னியாசிகளா இருக்கக்கூடியவங்க வந்து சிலர் வந்து பெற்றோர்களுக்கு சேவை செய்யாம இங்க வந்து இருக்கிறாங்க. சில பெற்றோர் வந்து வெளியில தவிச்சுக்கிட்டு இருக்காங்களே.
சில இல்லை, ஒரே ஒருத்தர்.
இல்ல அவங்க வந்திருக்கிறாங்க வெளியில, நிறைய பேர் வெளியில சொல்லாம கூட இருக்கலாம்ல.
வேண்டாம், எல்லாரும் கூப்பிட்டு பேசிடலாமே.
சரி, அப்படி ஒருத்தருமே அப்படி ஒரே ஆள் இருந்தாலுமே கூட நம்ம எப்படி அதை வந்து சப்போர்ட் பண்ண முடியும்?
எல்லாரும் ரெகுலராக ஒரே ஆளுனாலே.
ஒரு 20 வருஷம் வந்து ஒருத்தவங்க பெற்று வளர்த்துருக்குறாங்க, அவங்க வந்து இப்ப கஷ்டப்படுறாங்க, எங்களை பாத்துக்கிறதுக்கு ஆள் யாருமே இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறாங்க.
ஆமாம், இல்லை இல்லை, எப்படியோ பெண் குழந்தை கல்யாணம் பண்ணி அனுப்பியிருப்பீங்களா இல்லையா?
அது சரிதான், நான் இல்லைன்னு சொல்லலை.
அப்போ வந்து சேவை பண்ணியிருப்பாங்களா உங்களுக்கு?
இல்ல சேவை பண்ணலைனாலும் வந்து தன்னுடைய கணவன் வந்து நல்லவரா இருந்தாருன்னா அவங்க கூப்பிட்டு வச்சு கூட பாத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும், பேரன் பேத்திகள் இருக்கலாம்.
நல்லவராக இருந்தால் சொல்கிறீங்க, எவ்வளோ பேர் இது பண்ணுறாங்க சொல்லுங்கள்.
ஆமா.
இப்போ அது வேண்டாம், நான் சொல்கிறது இவ்வளோ தான். தாய் தந்தை இங்கே வந்தாங்க, தொடர்பு வச்சுருக்காங்க 8 வருஷத்துலேருந்து.
ம் ம் ம்
இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் பிரம்மச்சரியுடைய தாய் தந்தை இங்கேயே தங்கியிருக்காங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இங்கேயே சேவை பண்ணிக்கிறாங்க, அவருக்கு தேவை இருந்தால்.
ம்
அவர் மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து பண்ணுறாங்க. அவருக்கு ஏதோ ஒன்று பண்ணிக்கணும் தானே.
ம்
இப்போது எனக்கு சேவை பண்ணணும்னு அடுத்த தலைமுறையை நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் சொன்ன மாதிரி நான் சாகிற வரைக்கும் நீ நான் என் கூட இருன்னு சொல்ல முடியுமா யாருனாலே?
முடியாது.
தாய் தந்தை எதுக்கு குழந்தை வளர்த்துறாங்க? குழந்தை நாம் என்ன நினச்சோமோ அதுக்கு மேலே முன்னேற்றமாக போகணும்னு ஒரே நோக்கம் தானே தாய் தந்தைக்கு.
இல்லை கண்டிப்பாக அப்படி இருக்கும். இப்போ நீங்கள் அந்த சமூக வலைதளங்கள்லாம் ஒரு புகைப்படம் வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாத்துலேயுமே இருக்கிறீங்க. ஒரு புகைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய 2 சன்னியாசிகள், 2 இளம் பெண் சன்னியாசிகள் வந்து முடியை வந்து மழுங்கடிச்சு 2 பேர் நிற்கிறாங்க. அதுக்கு கீழே வந்து நீங்க வந்து உங்களுடைய பொண்ணுக்கு வந்து திருமணம் செய்து கொடுக்குறீங்க. இப்படி ஒரு புகைப்படம் வந்துருக்கு. இதை பார்க்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அதுக்கு என்ன, அது அவளுடைய விருப்பம், கல்யாணம் பண்ணிக்கணும். நான் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லலை, நான் saniyasam எடுத்துக்கோன்னு சொல்ல மாட்டேன் யாருக்கு. இங்கே ஆயிரக்கணக்கில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன் நான். அது நீங்கள் ஒன்றும் ரிப்போர்ட் பண்ணலையே. 200 பேருக்கு saniyasam கொடுத்தது ரிப்போர்ட் பண்ணுறீங்க. ஆயிரக்கணக்கில் கல்யாணம் நடக்குது, நீங்கள் அது ஒரு ரிப்போர்ட் பண்ணல, எதுக்குன்னு கேட்குறேன்.
அப்போ வந்து அவங்களுடைய விருப்பம், இந்த isha yoga மையத்தில் இருக்கக்கூடிய என்ன விருப்பப்படுறாங்களோ அதுக்கு நீங்க குறுக்க நிற்க மாட்டீங்க,
அவருடைய விருப்பத்துக்கு, அவர் விருப்பப்பட்டாலும், கல்யாணம் விருப்பப்பட்டாலும், saniyasam விருப்பப்பட்டாலும் சில நேரம் தங்க வெயிட் பண்ண சொல்கிறோம். என்னத்துக்குன்னா சும்மா ஏதோ ஒரு உற்சாகத்தில் எனக்கு பண்ணிட்டு நாளைக்கே இது இல்லை. saniyasam எடுக்கணுன்னா இந்த 5 விதமான ப்ரோக்ராம் முடித்து அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி எல்லாம் ஆகணும்னா ஒரு 4-5 வருஷம் ஆகும் அவர் saniyasam கொடுக்கறதுக்குள்ளே. அதுக்குள்ளே அவர் நிர்ணயித்து எல்லாம் முடிவாக வந்து இன்டர்வியூவில் பாஸ் ஆகி எல்லாம் ஆனதை saniyasam கொடுப்போம். கல்யாணம்னா 6 மாதத்தில் கல்யாணம் பண்ணிவிடுவோம்.
அவங்க விருப்பப்பட்டா.
ஆமாம், விருப்பப்பட்டா. தனி மனிதன் விருப்பம் என்னமோ அது பண்ணணுமா, இல்லை என் விருப்பத்துக்கு பண்ணணுமா, இல்லை இன்னொருத்தர் விருப்பத்துக்கு பண்ணணுமா? நான் அப்படி வச்சுக்கல. என்னுடைய உணர்வில் தனி மனிதனுடைய ஆர்வம் என்ன இருக்குதோ, அவனுடைய தேவை எப்படி இருக்குதோ, அப்படி அவன் வாழ்க்கை அமைஞ்சாதான் அவன் ஒரு முழு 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 மனிதனாக வாழ முடியும். என்னுடைய விருப்பத்துக்கோ இல்லை உங்கள் விருப்பத்துக்கோ இல்லை சமூகத்தில் யார் பொறுப்பில்லாதவங்க யாரோ ஏதோ பேசிக்கிறாங்க அவருடைய விருப்பத்துக்கோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அமைக்க முடியுமா?
இப்போ வந்து இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி 200 சன்னியாசிகள் இங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து இங்கே நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய ப்ரொஃபஷன்ஸ்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்கள வந்து இங்கே வந்து isha yoga மையத்தில் வந்து ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய உழைப்பை வந்து isha yoga மையம் சுரண்டுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
isha yoga மையம்ன்றது என்னுடைய சொத்து இல்லை, அவர் தானே உருவாக்குறாங்க. அவரு தானே எது அவர்தோ அது உருவாக்கிக்கிறாங்க. அவரு
இப்போ isha yoga மையம்ங்கிறது உங்களுடைய சொத்து இல்லைன்னு சொல்கிறீங்க.
கட்டாயமாக இல்லை,
நீங்கள் தானே இந்த isha yoga மையத்தினுடைய அறக்கட்டளைக்கு தலைவராக இருக்கிறீங்க.
தலைவராக இருக்கிற ஆன்மீகத்தன்மைக்கு மித்தது எல்லாமே அவர் தானே நடத்துக்கிறாங்க.
சரி.
இது அந்த மாதிரி ஆர்கனைசேஷன் இல்லை. சில ஆர்கனைசேஷன் இருக்குது, குருவுக்கு 80 வயசானாலும் இன்னும் அவரே செக் சைன் பண்ணிக்கிறாங்க, அவருடைய ஃபேமிலி வச்சுக்கிறாங்க. இங்கே யாரும் ஒரு ஃபேமிலியை ஒரு ஆள் வச்சுக்கலையே, என்மா
இப்போ உங்களுடைய அறக்கட்டளையில் வந்து உங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த யாருமே கிடையாது.
யாரும் கிடையாது.
அப்போ யார் இருக்கா அறக்கட்டளையில்? சன்னியாசிகள் தான் இருக்காங்களா?
ஆமாம், அவர் தானே பார்த்துக்கிறாங்க எல்லாமே டோட்டலாக.
இப்போ அறக்கட்டளையில் நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் சன்னியாசிகள் மட்டும்தான்.
சன்னியாசி மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவங்க முழுமையாக டெடிக்கேட்டடாக இருக்கிறவங்க சன்னியாசியும் இருக்கிறாங்க, மித்தவங்க குடும்பத்தில் இருக்கவங்க கூட இருக்கிறாங்க. ஆனால் என்னுடைய குடும்பத்துலேருந்து என்னுடைய ஃபேமிலியிலேருந்து யாரும் இல்லையே, அப்படி வைக்க மாட்டோமே. எல்லாமே ஹேண்டில் பை டெடிக்கேட்டட் பீப்புள். ஒரு ஃபினான்ஸ்லேருந்து மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாமே is handle by people who have come here and shown the dedication. அந்த ஒரு மன உறுதி இருந்து இதுக்காக நின்னவங்க செய்கிறாங்க.
இப்போ இங்கே isha yoga மையத்தில் வந்து saniyasam எடுத்துக்கிட்டு இங்கே வந்து இருக்காங்களே, அவங்களுடைய சொத்துக்களை வந்து isha yoga மையம் தன்னுடைய பேருக்கு எழுதி வாங்கிக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு.
இது வரைக்கும் யாரும் கொடுக்கலைங்க. சொத்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
யாருமே இது வரைக்கும் நீங்கள் எழுதி வாங்கினதே கிடையாது.
இது வரைக்கும் யாரும் கொடுக்கல, கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி, அப்போ இந்த கிட்டத்தட்ட உங்களுடைய வெப்சைட்ல பார்த்தேன் நான், கிட்டத்தட்ட 5 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து இந்த isha yoga மையம் அமைஞ்சிருக்கிறதா போடுறீங்க. எப்படி இந்த
அந்த சதுர கிலோமீட்டர் ஒன்றும் இல்லை, ஒரு 160 ஏக்கர் இது இருக்குது, 165 ஏக்கர் இது இருக்குது நமக்கு.
சரி.
இது நாம் ஒரு 4000 மக்கள் உலகம் முழுக்கமாக 7 நாள் டெய்லி 20 மணி நேரம் வேலை பண்ணுவோம்.
ம் ம் ம்.
திருமைக்கரமாக
என்ன வேலை? yoga கற்றுக் கொடுக்குறதா?
yoga கற்றுக் கொடுக்குறோம், பல விதமாக நடத்துகிறோம், கிராஃப்ட் நடத்துகிறோம், இது நடத்துகிறோம், சின்ன சின்ன இதை நடத்துக்கிறோம். பட் நாம் ப்ராடக்ட் கம்பெனி ஆகிறதுக்கு விருப்பம் இல்லை. நம்ம ஆன்மீக நோக்கம் இருக்குது, புக்கு சேல்ஸ் பண்ணுவோம், டிவி Video சேல்ஸ் பண்ணுவோம். 4000 பேர் 7 நாள் வாரத்தில் 20 மணி நேரம், 4 மணி நேரம் தூங்குறோம். இதனால சம்பாதிச்சு மக்களுக்காக பண்ணால் இது ஒரு பிரச்சனையான்னு கேட்குற யாருக்கானாலும். யாரும் இப்படி வேலை பண்ணலைங்க. நீங்கள், நான் சொல்கிறேன், நீங்கள் கூட நீங்கள் 2 நாள் வாரத்தில் பிரேக் எடுக்கிறீங்க, அட்லீஸ்ட் சண்டே போய் வீட்டில் உட்காந்துக்கிறீங்க. நம்ம அப்படி இல்லையே. இங்கே இருக்கிறவங்க யார்? இதுக்கு மதிப்பு இல்லைன்னா என்ன பண்ணுறது? உலகம் முழுக்கமாக எங்கே போனாலும் ஈஷான்னா அப்படி பாராடுறாங்க.
அப்போ
தமிழ்நாட்டில் என்ன இப்படி நடக்குதுன்னு எனக்கு புரியவே இல்லை.
ஒரு 5 வருஷம் இல்லை ஒரு 3 வருஷம் ஒருத்தர் வந்து saniyasam பெற்று இங்கே இருந்துடுறாரு. திடீர்னு அவருக்கு உலக வாழ்க்கை மேலே வந்து ஒரு ஈடுபாடு வருது. நான் வந்து இங்கேருந்து நான் வெளியில் போகிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அப்போ என்ன பண்ணுறோம்னா நாம அப்போ ஒரு வருஷம் ஆசிரம்லேருந்து தள்ளிடுங்கன்னு சொல்லுவோம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட வரணும்னா நீங்கள் ஏதோ ஒரு வேலை எடுத்துக்கலாம், அவருக்கு ஒரு சின்னதாக ஒரு சம்பளம் கொடுக்கலாம், கல்யாணம் வேணான்னா பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம் நாம். இல்லை கொஞ்சம் அந்த அளவுக்கு பொறுப்பாக நடந்துக்கலன்னு வச்சுக்கோங்க, அவர் 2 வருஷம் வெளியே வைப்போம். 2 வருஷத்துக்கு இங்கே வரக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் வந்தாங்கன்னா யாரோ பார்த்து வேணும்னு நாமே கல்யாணம் பண்ணுவோம், இல்லை வீட்டில் பண்ணால் பண்ணிக்கிட்டோம் அவர், இல்லை வேறு ஏதோ வேலைக்கு போனால் போகட்டும்.
ம். இல்லை, இந்த 1 வருஷம் 2 வருஷம் அவங்கள வந்து ஆசிரமத்திலேருந்து தொடர்புலேருந்து துண்டிச்சு வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த 1 வருஷம் 2 வருஷம் அவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கு இந்த Isha yoga மையம் தான் உதவி பண்ணுமா?
அந்த ஒரு வருஷம் அவருக்கு எந்த உதவியும் பண்ண மாட்டோம். எதுக்குன்னா அவர் நிர்ணயிக்கணும் மனப்பூர்வமாக உறுதியாக. நம்ம ஒரு தொடர்பு இல்லாமல் அவர் நிர்ணயிக்கணும். நம்ம தொடர்பு இருந்தால் திருப்பி இங்கே வரணும்னு ஆர்வம் வருது. நம்ம தொடர்பு இல்லாமல் அவர் அதை நிர்ணயிக்கணும். அதனால நம்ம எந்த விதமான தொடர்பு வச்சுக்க மாட்டோம் அந்த ஒரு வருஷம்.
சரி, அப்போ அவங்க ஒரு 3-4 வருஷம் இங்கே வேலை பார்த்துருக்குறாங்க. வெளியில் போகும்போது அவங்களுக்கு நம்ம எதுவுமே கொடுக்கல அப்படின்னா நம்ம வந்து அவங்களுடைய 3 வருஷமா அவங்களுடைய உழைப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டோங்கிற மாதிரியான ஒரு மீனிங் தானே வரும்.
அப்படி ஒன்றும் இல்லைன்னா யாரோ ஒருத்தர் வீட்டில் வைப்போம் நாம்.
ம். அது மாதிரி இது வரைக்கும் யாராவது வச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
இருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து 2 பேர் வந்து 2 பெண்கள் வந்து இங்கே இருந்து saniyasam இருக்கிறாங்க. அவங்க 2 பெற்றோர்கள் வந்து அங்கே வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு பிறகு அல்லது இவங்க இருக்கும்போதே அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா Isha yoga மையம்?
வயசான தாய் தந்தை இருந்தால் இங்கே வந்து இருக்க முடியும்.
இல்லை, அவங்க இங்கே வர விருப்பப்படலை, அவங்க பொண்ணு இங்கே வந்து இருந்துட்டாங்க. சரி, இவங்க இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு Isha yoga மையம் ஏதாவது உதவி பண்ணுமான்னு கேட்குறேன்.
<laughs>
ஃபினான்சியலாக ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்களா? இல்லை நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் அந்த மாதிரி ஏதாவதுனா ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இது இது ஒரு ட்ரஸ்ட்டுங்க.
ம்.
இதுக்கு எல்லாமே கவர்மெண்ட்டில் என்ன சட்டம் இருக்குதோ அதுபடியாக தான் நம்ம போக முடியும். நாம் யாருக்கு டொனேஷன் கொடுக்குறது இது பண்ண முடியாது.
யாரோ ஒரே ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி ரொம்ப தாய் தந்தை கஷ்டமாக இருக்கிறாங்கன்னா நாம் போய் மெடிக்கல்லு அது இது பார்த்துருக்குறோம். ஒன்றும் இல்லைன்றது எல்லாமே சும்மா இவ்வளோ செலவு பண்ணி மீடியாக்கெல்லாம் செலவு பண்ணி சுற்றுறாங்க, ஊர் ஊர் சுற்றுறாங்க, கேஸ் போடுறாங்க, ஒன்றும் இல்லாமல் இருக்கிறாங்க.
இல்லை, அவங்க இப்போ அப்படி இருக்கிறாங்க. இன்னொரு 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு அவங்களுடைய நிலைமை மாறும்போது.
அப்படி ஆகக்கூடாதுங்க. அவர் வாழ்க்கை அவர் பார்த்துக்கணும். <laughs> இது நல்லா இருக்குது.